உங்களோட சினிமா எப்படி போயிட்டு இருக்கு லைஃப்?
சினிமா நல்லா போயிட்டு இருக்கு சார்.
இல்ல, உங்களோட இப்ப முன்னணி படங்கள்ல நீங்க உருவாக்குன நடன கலைஞர்கள் தான்
அமெரிக்கால இயக்குனர்கள் இருக்காங்க. ஏன்னா வந்து எப்பயுமே வந்து ஒரே இடத்துல இருந்தா நம்ம பண்ண முடியாது. போஸ்ட் மாறிக்கிட்டே இருக்கிற மாதிரி வாழ்க்கையில எல்லாமே வெறும் நடன இயக்குனரா இருக்க முடியாது. நடன இயக்குனரா இருந்தேன், ஜட்ஜா இருந்தேன், ப்ரொடக்ஷனா இருக்கேன், ஈவெண்டா இருக்கேன், டைரக்ஷன் பண்ணியிருந்தேன், எல்லாம் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நிறைய workshop and sport sportivation speech கொடுத்துட்ருக்கேன். அண்ட் நிறைய இப்போ யூஎஸ் ஒன் மந்த் ட்ரிப்பு போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் ஈவெண்ட்ஸ் நிறைய இருக்கு. அண்ட் நிறைய ஜூரிஸாக வே அந்த பனோரமா ஃபிலிம் ஃபெஸ்டிவல் ஜூரி எல்லாமே ஜூரியாக பண்ணிட்டு இருக்கேன். நல்ல படங்களை செலக்ட் பண்ணுவேன். ஏன்னா என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் விட்டு கொடுத்துட்டேன். ஏன்னா சினிமான்னு சொல்லும் போது எல்லாருமே வளரணும், எல்லாரும் நல்லா வளரணுக்காகவே சினிமா வந்து செலக்டட் படங்கள் மட்டும் தான் பண்ணிட்டு.
இன்னைக்கு வரக்கூடிய முக்கியமான முக்கிய முன்னணி நடிகர்களோட படத்துலயுமே வந்து அஹ், என்ன சொல்றது, அஹ், ஓரளவுக்கு ஆடைகள் வந்து ரொம்ப அநாகரிகமா இருக்கிற மாதிரிலாம் இருக்குது. ஒரு நடன கலைஞர் நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
அது வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது சார். அது டைரக்டர் தான், டான்ஸ் மாஸ்டருடைய வேலை கிடையாது. அது டைரக்டர், அந்த சாங்குடைய சுச்சுவேஷன், அந்த காஸ்டியூம் கொடுக்குற டிசைன், ஹீரோயின் அதை ஏத்து பண்றது. பார்க்குற பார்வை எப்பயுமே நல்ல பார்வையா இருந்தாலும் எதுவுமே தப்பா தோணாது. பார்க்குற பார்வை வந்து எப்பயுமே ஒரு கிளாசிக்கல் டான்ஸா இருந்தாலும் ஒரு சினிமாட்டிக் டான்ஸா இருந்தாலும் பார்த்த பார்வை வந்து நடனத்தை மட்டும் பாருங்க, எந்த கெட்ட நோக்கத்தோட நம்ம பார்க்க முடியாது.
விஜய்க்கு என்ன சொல்ல வரீங்க? இல்ல விஜய்
அதுதான் நான் சொல்றேன், யாருக்குமே கிடைக்காத ஒரு அபூர்வம் ஈரோட்ல கிடைச்சிருக்குன்னா கருவறைக்கு போயிட்டு நம்ம பாலாபிஷேகம் தன் கையால, அது ஒரு பெண்கள் எல்லாம் உள்ளேயே போக முடியாது, தன் பெண், அதுக்கு சுவாமிஜிக்கு தான் நம்ம thanks சொல்லணும்.
அது சொல்லிட்டாங்க.
கண்டிப்பா அவருக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். தன் கையால, அது நான் இது வரைக்கும் நான் அந்த மாதிரி பண்ணது கிடையாது. ஸோ அதனால என் கையால என்னோட சிவனுக்கும் கால பைரவருக்கும் நான் பண்ணதுல வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னுடைய பெட், என்னுடைய குழந்தை ஆத்மா சாந்தி அடையும் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அது என்னோட ஈரோட்ல
விஜயின் அரசியல் பார்வையை பத்தி உங்களோட ஃபீட்பேக் என்ன? என்ன நினைக்கிறீங்க?
எல்லாரும் வரட்டும் சார். இது உலகம் சார், உலகம் சொல்றது பெருசு, கடல் மாதிரி.
ரெண்டு லைன் இருக்குங்க.
யாருன்னா வரலாம், யாருன்னா ஜெயிக்கலாம். இதுல வந்து இவங்க வரக்கூடாது அவங்க வரக்கூடாது ஒண்ணுமே கிடையாது. எல்லாரும் வரணும். நானும் விஜயோட ஒர்க் பண்ணியிருக்கேன். விஜயும் நல்ல மனி மனிதர் தான். எல்லாரும் நல்லவங்க தான். யாரும் கெட்டவங்க சொல்ல முடியாது உலகத்துல. எல்லாரும் வரட்டும், எல்லாரும் ஜெயிக்கணும் தான் ஆசைப்படுறேன்.
அவரோட அரசியல் பார்வைகள் வந்து எப்படி இருக்குதுங்கிறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. நம்ம அந்த கோவிலுக்கு வந்து சாமியை வேண்டணும். சாமி என்ன நினைக்கிறாரோ அதுதான் நடக்கும். நாம எது நடந்தாலும் கிடையாது. அரசியலா இருந்தாலும் கடவுள் யாரை எழுதி வச்சிருக்காரோ அதுதான் நடக்கும்.
நன்றி.
Thank you, thank you.